ஸ்ரீ குருப்யோ நமஹ. இது ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இது குரோதி வருடம் பங்குனி மாதம். இதற்கு உண்டான கிரக நிலை, விசேஷ தினங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மாத பிறப்பு பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு ஐம்பதுக்கு சூரியன் மீன ராசிக்குள்ள பிரவேசம் பண்றார். பங்குனி மாத பிறப்பு. கிரக நிலைன்னு பார்த்தோம்னா ரிஷபத்துல குரு, மிதுனத்துல செவ்வாய், அன்னைக்கு வந்து சிம்ம ராசியில சந்திரன் இருக்கார், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீன ராசிக்குள்ள சூரியன் பிரவேசம் பண்றார். ஏற்கனவே அங்க ராகு, புதன், சுக்கிரன் வக்ரகதியில அங்க பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார். இப்போ இது வந்து மாத ஆரம்பத்துல இருக்கக்கூடிய கிரக நிலை. அடுத்தடுத்த கிரகங்களுடைய நகர்வு எப்படி இருக்குன்னா, பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு புதன்கிழமை புதன் கிரகத்தினுடைய வக்ர பெயர்ச்சி ஆரம்பிக்க ஆரம்பமாகிறது. புதன் வந்து நேர்கதியில் இருந்தவர் வக்ரமாகிறார். இருபத்தி ஒன்பது மார்ச் அன்று சனி மீனராசிக்குள்ள பிரவேசம் பண்றார். அன்னைக்கு தான் சனி பெயர்ச்சி, அன்னைக்கு கிரகணம். அடுத்தது இரண்டு நான்கு ஏப்ரல் இரண்டாம் தேதி செவ்வாய் கடகராசிக்குள்ள வர்றார். மிதுனத்துல இருந்து கடகத்துக்குள்ள பிரவேசம் பண்றார். ஏழாம் தேதி ஏப்ரல் அன்னைக்கு புதனுடைய வக்ரகதி நிறைவு பெற்று அவர் ஆஹ் நேர்கதிக்கு திரும்புறாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்து சிம்ம ஆஹ் பதிமூணு நாலு ஏப்ரல் பதிமூணு அன்னைக்கு சுக்கிரன் வந்து அவருடைய வக்ரகதி முடிவு பெறுறது. இதுதான் வந்து மாத ஆரம்பத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள். Towards end of the month, Panguni கடைசியில இப்படிதான் மாறுறது. அதாவது பதிமூணாம் தேதி ஏப்ரல் அந்த இரவுக்கு மேல, இப்போ பதினான்காம் தேதி இங்கிலீஷ் தேதிப்படி பார்த்தோம்னா பதினான்கு நான்கு அதிகாலை மூணு இருபத்தி ஒண்ணுக்கு தமிழ் வருட பிறப்பு, விஸ்வாவசு வருடம் பிறக்கிறது. இதுதான் இருக்கக்கூடிய கிரக நிலை. இப்போ இந்த பங்குனி மாதத்துக்கு உண்டான விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி பதஞ்சலி சித்தருடைய ஜெயந்தி, இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் அன்னைக்கு சனி பெயர்ச்சி இருக்கு, அன்னைக்கு அமாவாசை, அன்னைக்கு கிரகணம் நாளும் கூட. முப்பதாம் தேதி முப்பது மூன்று அன்னைக்கு யுகாதி, தெலுங்கு வருட பிறப்பு. ஆறு நான்கு ஏப்ரல் ஆறாம் தேதி அன்னைக்கு ஸ்ரீராம நவமி. பத்து நான்கு ஏப்ரல் பத்து அன்னைக்கு மகாவீர் ஜெயந்தி. பதினொன்று நான்கு அன்னைக்கு பங்குனி உத்திரம். பதினான்கு நான்கு அன்னைக்கு தமிழ் வருட பிறப்பு, ஆஹ் விஸ்வாவசு வருடம் பிறக்கிறது. இதுதான் இந்த பங்குனி மாதத்தினுடைய கிரக நிலையும் அந்த முக்கியமான விசேஷ தினங்களும். சோ மாத இறுதியில நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியில குரு இருப்பார், கடக ராசியில செவ்வாய், கன்னி ராசியில கேது, மாத இறுதியில துலாம் ராசியில சந்திரனுடைய சஞ்சாரம், மீன ராசியில சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, சனி இவர்களுடைய ஐந்து கிரகங்களுடைய கூட்டணி அங்க இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் வந்து அடுத்த வருடமான விஸ்வாவசு வருடம் பிறக்கிறது. இந்த பங்குனி மாதத்துல இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இந்த மாதிரி அமைவு இருக்கிறதுனால பல முக்கியமான மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இது வந்து பொதுவா ஒரு ஒரு சுப கிரகங்களோ பாவ கிரகங்களோ அதோடைய திரிகோணம் அல்லது கேந்திரங்கள் அதுல வந்து அதோடைய ஒரு சேர்க்கையோ பார்வையோ இருக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய சுப அசுப பலன்கள் வந்து உலக அளவுல பொதுவாவே நடக்கும். நம்ம இப்ப ஆரம்பத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம். சனிக்கு வந்து எப்போ திரிகோணத்துல போய் செவ்வாய் உட்கார்ந்தாரோ அதே மாதிரி ராகுக்கு வந்து கேந்திரத்துல போய் செவ்வாய் உட்கார்ந்தாரோ இந்த காலகட்டம் வந்து ரொம்ப ஒரு ஆஹ் சோதனையாகவே இருக்கிறது. கிட்டத்தட்ட நம்ம ஒரு ரெண்டு ரெண்டரை மாதங்களுக்கு மேலாகவே கொஞ்சம் கொஞ்சமா நிறைய ஒரு உலக அளவிலையும் ஆஹ் எதிர்பாராத நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோம். நிறைய இயற்கை சீற்றங்கள், விபத்துக்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம நிறையவே பாக்குறோம். எப்பெல்லாம் வந்து ஆஹ் செவ்வாய் சனியை பாக்குறாரோ, அவருடைய சம்பந்தம் ஏற்படுகிறதோ, அப்ப எல்லாமே சனி இருக்கும் இடத்துல வந்து ஒரு பயங்கரமான அதிர்வலைகளை அவர் கட்டாயமா உண்டாக்குவார். செவ்வாய் வந்து அவருடைய ப- பார்வை பார்க்கும்போது, அதே மாதிரி திரிகோணத்துல சேரும் போதும் சரி. அதனால சனி பகவான் மகர ராசியில இருந்தா இருக்கிறப்பவும் செவ்வாய் பார்த்தாருன்னா அவருடைய எட்டாம் பார்வையா பார்ப்பார். அதே மாதிரி கும்பத்துக்கு சனி வரும்போது அவர் மிதுனத்திலேயோ இப்ப இருக்கிற மாதிரி இருந்தாருன்னா ஆஹ் கடகத்துக்கு வரும்போது அவர் எட்டாம் பார்வையா பார்ப்பார். அப்போ செவ்வாய் வந்து எப்பெல்லாம் சனியை பார்க்கிறாரோ, சனிக்கும் செவ்வாய்க்கும் எப்பெல்லாம் அந்த ஒரு திரிகோணத்துல ஒரு தொடர்பு ஏற்படுகிறதோ அப்பெல்லாம் வந்து ஆஹ் நிறைய மா- மாற்றங்கள், அந்த சீற்றங்கள் இதெல்லாம் வந்து நிகழக்கூடிய வாய்ப்புகளை நம்ம பொதுவா பாக்குறோம். இப்ப இந்த பங்குனி மாதமும் இதற்கு விதிவிலக்கல்ல. அதே போல அடுத்து வர இருக்கக்கூடிய அந்த ராகுகேது பயிற்சி அந்த காலகட்டத்திலயுமே வந்து நம்ம நிறைய வந்து இந்த கிரகங்களுடைய சேர்க்கை அதனுடைய பார்வைகள் மூலமா அந்த ஒரு இப்போ ராகுகேது பயிற்சிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த இந்த ஒன்றரை மாதங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நம்ம கேள்விப்படுவோம். நிறைய ஆகாயத்துல நடக்கக்கூடிய நிறைய விமான விபத்துகளாகட்டும், நம்ம ரீசெண்டா கூட கேள்விப்பட்டோம் நிறைய. அதே போல பேரிடர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய நடக்கிறத நம்ம பாக்குறோம். ஏன்னா சனியும் ராகுவும் வந்து ஒரு இதுல சேரும் போது ஒரு கட்டத்துல அப்போ ஆஹ் அந்த நெருக்கமான சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆஹ் அந்த இடமே வந்து ஒரு யுத்த களம் மாதிரி ஆயிடும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு பலன்களை தான் அது கொடுக்கும். இந்த நிலைமையில இப்ப வந்து இந்த பங்குனி மாதம் ஆஹ் எல்லா ராசி லக்னத்துக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்ப நம்ம ஆல்மோஸ்ட் இந்த பங்குனி மாதம் முடிஞ்சு புது வருஷம் சித்த சித்திர மாசம் பிறக்கிறது இல்லையா, அதுல இருந்து ஒரு அடுத்த ஒரு ஒன்னரை மாதங்களுக்குள்ளேயே நமக்கு வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே அடுத்த முக்கியமான பெயர்ச்சிகளுக்காக காத்திருக்கோம். ராகு கேது பெயர்ச்சியும் ஆஹ் குரு பெயர்ச்சியும் இருக்கு. அப்போ அதன் மூலமா நிறைய நல்ல விஷயங்கள் எல்லா ராசி லக்னக்காரர்களுக்கும் நிறைய நடக்க இருக்கு. அதனால சனி பெயர்ச்சி பலன்கள் ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல போட்டிருக்கிறத நீங்க பார்த்து நல்ல ஆதரவு கொடுத்திருக்கீங்க, மிக்க நன்றி. அதே போல மாசி மாத பலன்களும் நம்ம போட்டிருந்தது நிறைய நல்ல வரவேற்பு இருக்கு. இப்ப இந்த பங்குனி மாதத்திற்கு உண்டான ஒரு ஒரு ராசி லக்னத்துக்காரர்களுக்கும் உண்டான பலாபலன்களை விரிவாக பார்க்கலாம். இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்கள் மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்களுக்கு. இந்த மாதத்தினுடைய கிரக நிலை வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு, மூன்றில் செவ்வாய். மாதத்தின் ஆஹ் நடுப்பகுதியில அப்போ அவர் வந்து செவ்வாய் ஆஹ் பெயர்ச்சியாகி கடகராசிக்கு போறார். அதாவது பங்குனி மாதத்தினுடைய பாதியிலன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஏப்ரல் இரண்டாம் தேதி வாக்குல அவர் கடகராசிக்கு போறார். கேது ஆறாம் இடத்தில் தான் இருக்கிறார். சனி பகவான் பதினொன்றிலிருந்து சனி பெயர்ச்சியாகி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் மீனராசிக்குள் பிரவேசம் செய்கிறார். மீனராசியில ராகு, சுக்கிரன் வக்ரகதியில புதன், சூரியன், சனி இவர்கள் எல்லாம் மீனராசியில இருக்காங்க. இப்போ மேஷ ராசி லக்னத்திற்கு உங்களுடைய ராசி அதிபதியும் அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட பலம் குறைந்த நிலையில் நீச்ச நிலையில தான் இருக்கார். கடகத்துல போய் அவர் முழுசா நீச்சமாயிடுவார். எப்பயுமே லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதி நல்ல நிலைமையில இருந்தா ஜாதகருக்கு வந்து நல்ல மனத்தெளிவு இதெல்லாம் இருக்கும், ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், அவருடைய தேக பலமும் நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். இப்போ லக்னாதிபதி கொஞ்சம் வலு குறைந்த நிலையில் இருக்கும்போது எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத நிலைமையில தான் ஜாதகர் இருப்பார். இப்போ பொதுவா இந்த குரு பகவானுடைய பிளேஸ்மெண்ட் அவர் இப்போ இருக்கிற இடத்த வச்சு பார்த்து பார்க்கும்போது பல பேருக்கு ஒரு சுப கடனை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். அதை நம்ம மறுக்க முடியாது. நிறைய பேர் அவங்க வந்து ஒரு வாகனம் வாங்குறதுக்கோ வீடு வாங்குறதுக்கோ ஒரு சொத்திற்காக ஒரு கடன் அவங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கும். அது வந்து ஒரு சுப விரயத்தையும் குறிக்கிறது அப்படிங்கறதுனால கட்டாயமா வந்து ஒரு கடன் ஒன்றை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். அதே நேரத்துல அந்த வீடு நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு பிரச்சனையும் ஓடிட்டு இருக்கும். அது ஏற்பட்டு பின்பு நிவர்த்தி ஆகும். அதே போல இளைய சகோதர விஷயத்திலையும் கொஞ்சம் மனக்கசப்புகள் வரும். அவர்களுடைய ஆரோக்கியம், அவர்களுடைய வளர்ச்சி இதுல சில தடை தாமதங்கள் ஏற்பட்டு பின்பு நிவர்த்தி ஆகும். முக்கியமா பிரயாணங்கள் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மனைவி, பெண்கள் இவங்க வகையில சுப செலவுகள் ஏற்படும். அப்புறம் வேலை செய்யும் இடத்துல ஒரு மாற்றத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமா உங்களுக்கு ஒரு சேஞ்ச் இருக்கு. அப்புறம் தகப்பனார், தாயார் அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவங்களோட நமக்கு கொஞ்சம் மன வேற்றுமைகள், சில கருத்து வேறுபாடுகள் ஏற்ப ஏற்படும். அப்போ வந்து கொஞ்சம் உங்களுடைய கோபத்தை குறைச்சிண்டு ஒரு சமாதானமா அவங்களோட இரு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
வெளிநாடு, வெளி மாநிலம் அங்க போய் மேற்கொண்டு ஒரு கல்விக்காகவோ இல்ல வேலை வேலை சம்பந்தமாகவோ வெளிநாட்டுக்கு வெளி மாநிலங்களுக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கட்டாயமாக அது நடக்கும். இந்த சனி வந்து பெயர்ந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரதுக்கு முன்னாடி, குரு பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து கட்டாயமா, ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஒன்பது பன்னிரெண்டு கூடையவர், அவர் மூன்றாம் இடத்திற்கு வரும்போது கட்டாயமாக உங்களை ஒரு தொலைதூர பிரயாணம் உள்ள மேற்கொள்ள வைப்பார். ஏன்னா குரு மூணாம் இடத்துல உட்கார்ந்து அவர் வந்து நேர ஒன்பதாம் இடத்தையும் பாக்குறார். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு பிரயாணம் மூலமா நிச்சயமா ஆதாயம் இருக்கு. அதனால வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு போய் வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் எல்லாருக்குமே இது ஒரு நல்ல காலம். வேலை மாற்றம் கட்டாயமாக உண்டு, இடமாற்றம் கட்டாயமாக உண்டு. அதாவது ஒரு சின்ன விஷயம், நீங்க ஒரு காஷன் என்ன மனசுல வச்சுக்கணும்னா, நீங்க யார்கிட்டயாவது ஒரு வாக்கு கொடுத்தாலோ, ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை பத்தி முக்கியமான முடிவுகளை பத்தி பேசினாலோ, இல்ல உங்களுடைய கருத்துக்களை வைக்கிறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிச்சுக்கோங்க. உங்களுடைய வார்த்தைகளை வைத்தே உங்களை மடக்குவாங்க, அதை வைத்தே உங்களை ஒரு டீக்ரேட் பண்ணி பேசுறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நம்ம ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிதானிச்சு அது என்ன அவசியமா அவங்க கிட்ட சொல்லணுமா அப்படிங்கறத ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சுட்டு சொல்லுங்க. முக்கியமான முடிவுகள் நம்ம எடுக்க போறோம் அப்படிங்கும் போது, இப்ப அலுவலகத்துல ஒரு நம்ம பணி செய்யும் இடத்துல நம்மளுடைய முடிவுகள் வந்து அங்க முக்கியமானதாக கருதப்படும் அப்படிங்கிற சூழ்நிலையில நம்மளுடைய வார்த்தைகளுக்கு ரொம்ப ஒரு அழுத்தம் திருத்தமான நம்ம கருத்துக்களை பதிய வைக்கிற இடத்துல கொஞ்சம் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் சொல்வது மிக மிக நல்லது. அது வந்து உங்களுடைய மரியாதையை காப்பாற்றும். அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி தனபாவத்துக்கு வந்து அடுத்து இப்ப சனி பெயர்ந்து வரும்போது தனஸ்தானத்திலையும் அவருடைய பார்வைப்படும். அப்போ எந்த செலவு பண்ணாலும் உங்க பாக்கெட்டை விட்டு நீங்க வந்து ஒரு பணத்தை எடுக்கிறீங்க வெளியில செலவு பண்றதுக்கு அப்படின்னா, அப்போ நூறு ரூபாய் செலவு பண்ணணும்னு நீங்க எடுத்திருந்தீங்கன்னா அதுல நீங்க வந்து ஐம்பது ரூபாய் செலவுன்னு சொல்லி எடுத்து வச்சுக்கோங்க. அதுலயும் ஒரு நாற்பது ரூபாயை பண்ணிட்டு பாக்கி உள்ளவைங்க. அந்த மாதிரி ஒரு பிளானிங் பண்ணி பட்ஜெட்டிங் பண்ணிக்கோங்க எல்லாத்துக்குமே. அது வந்து லாங் ரன்ல உங்களை ரொம்ப ரொம்ப காப்பாத்தும். இது வந்து ஏழரை சனி காலம் ஆரம்பிக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு. இப்ப முதல்ல வந்து ஒரு விரய சனியாக பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பார். அப்போ உங்களுடைய தூக்கம் நிச்சயமா கெடும். இப்பவே உங்களுக்கு பல அறிகுறிகள் தெரிஞ்சிருக்கும். சனி பெயர்ந்து வரதுக்கு முன்னாடியே அவருடைய வேலையை ஆரம்பிச்சிருவார். இப்பவே மேஷராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்கும். இது என்ன ஆக போகுது, அது என்ன ஆக போறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆங்ஸைட்டி கிரியேட் ஆயிருக்கும். ஆனா வந்து வரப்போற மாற்றங்கள் எல்லாம் நல்லவைக்கே நினைச்சுக்கோங்க. ஏதாவது செலவு பண்ணும்போது ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு பண்ணுங்க. குடும்பத்திற்காகவும் உங்களுடைய மனைவிக்காகவும் உங்களுடைய தொழில் முதலீடுகளுக்காகவும் இல்ல வேற ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் விஷயத்துக்காக ஒருத்தருக்காக கடன் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கடன் சுமையை உங்க தலையில நீங்க வந்து ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருப்பது மிக மிக நல்லது. அதனால இந்த ஏழரை வருட காலமும் நீங்கள் கவனத்துடன் கையாள வேண்டியதுல இந்த விரயசனி காலம் வந்து அடுத்து நீங்க வரப்போற வருஷங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சுமையை ஏற்படுத்தாம இருக்கணும்னா இப்ப நீங்க பண்ண போற செலவுகள் எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப கவனத்துடன் கையாள வேண்டியது மிக மிக அவசியமாகிறது. அதனால மேஷராசிக்காரர்கள் வந்து அடுத்து உங்களுடைய குரு பெயர்ச்சி இதெல்லாம் அடுத்து எல்லாம் நிறைய நல்ல பலன்களும் நடக்க இருக்கு. ஆனா இந்த ஆரம்ப காலத்துல இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து இப்ப விரயசனி காலம் வந்து அதை கவனத்தோட நம்ம அதை கையாளணும். அதனால இந்த பங்குனி மாதத்துல பல நிறைய மாற்றங்களுக்கு உண்டான அறிகுறிகளையும் அது காட்டும். அதே நேரத்துல பல முக்கிய முடிவுகளையும் நீங்க எடுக்கக்கூடியதாக அமையும். வாழ்த்துக்கள்.